ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி கேரளா ஸ்டைலில் சூப்பரான கோடாம்புளி வச்சு சூப்பரான ஒரு மீன் குழம்பு தாங்க செஞ்சுருக்கோம். வாங்க, இதாங்க அயில மீன் வாங்கியிருக்கேன் பாருங்கள். நல்லா அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அயில மீன் நல்லா நறுக்கி கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவாங்க. பாருங்கள், நல்லா கழுவி சூப்பராக இருக்கும் பாருங்கள், பீஸ் பீஸாக. இப்போ வந்து மீன் குழம்பு வைக்க போகிறோங்க. இப்போ தேவையான பொருள் பாருங்கள், இஞ்சி எடுத்திருக்கேங்க, பூண்டு, பச்சை மிளகாய். இதாங்க கேரளா புளி, கோடாம்புளி பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கும். இந்த புளி சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து சின்ன வெங்காயம் 2, பெரிய வெங்காயம் 2, தக்காளி பழம் எடுத்திருக்கேங்க. இப்போ வந்து இதை மிக்சியில் வந்து ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கிடுவோங்க. இப்போ வந்து இஞ்சி சேர்த்துக்கிடுவோம், பூண்டையும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கிடுவோங்க. இப்போ வந்து சின்ன வெங்காயம் போட்டுருக்கேங்க. அதையும் போட்டு இது வந்து மிக்சியில் ஒன்று ரெண்டாக இந்த அளவுக்கு நம்ம இடித்து வச்சு அரைச்சி வச்சுக்கிடுவோம் மிக்சியில். பாருங்கள், இப்போ வந்து மண் சட்டியில் தாங்க மீன் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ வந்து நான் தேங்காய் எண்ணெய் நிறைய சேர்த்துருக்கேங்க. தேங்காய் எண்ணெய் வச்சா தான் சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு. இப்போ வந்து கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டுங்க. இப்போ வந்து தேவையான அளவு வெந்தயம் சேர்த்துக்கிடுங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ வந்து 2 பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேங்க. அதை போட்டுட்டு 4 பச்சை மிளகா கீறி போட்டிருக்கேங்க. போட்டு இது நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கிடுவோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம இடித்து வச்சோமே மிக்சியில், அதை வந்து சேர்த்துக்கிடுவோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா பச்சை மணம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோங்க. பச்சை மணம் எல்லாம் மாறிடுச்சு. இப்போ வந்து நல்லா பச்சை கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிடுவோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம வந்து மஞ்சப்பொடி சேர்த்துருக்கேங்க. நான் சின்ன ஸ்பூனு தான், ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி. வீட்டில் அரைச்ச இது குழம்பு மசாலா பொடிங்க. இது வந்து வத்தலும் மல்லிப்பொடியும் சேர்த்துருக்கேன். அதனால் வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா பொடி சேர்த்துருக்கேங்க. இதை சேர்த்துட்டு நல்லா பச்சை மணம் மாறந்தாண்டி நல்லா வந்து இந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கிடுவோங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு, பச்சை மணம் மாறிடுச்சுங்க. இப்போ 2 தக்காளி பழம் எடுத்துருக்கோம்ல, அதை வந்து மிக்சியில் வந்து இந்த அளவுக்கு நான் அரைச்சி வச்சுருக்கேன். இதை அரைச்சி தக்காளி பழத்தையும் நம்ம மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கிடுவோங்க. சேர்த்துட்டு இதுவும் பச்சை மணம் மாறட்டுங்க. பாருங்கள், நல்லா மாறி வந்துருச்சு பச்சை மணம் எல்லாம். இப்போ வந்து நம்ம வந்து புளி எடுத்துக்கிடுவோங்க. கோடாம்புளி பாருங்கள், இந்த புளி வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. அந்த புளி வந்து வயிற்றில் இருக்க புண்ணெல்லாம் ஆறும்பாங்க. அந்த புளி வந்து பாருங்கள், புளி நல்லா போட்டாச்சு. இப்போ தண்ணி தேவையான தண்ணி சேர்த்துக்கிட்டோங்க. சேர்த்துட்டு நல்லா குழம்ப வந்து கலக்கி விட்டுக்கிடுவோங்க. நல்லா கலக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பின்ன கலக்கி விட்டுக்குவோம். இதில் வந்து தேங்காய் ஒன்றும் சேர்க்க வேண்டாம். பாருங்கள், இப்போ வந்து நல்லா அடப்பு போட்டு மூடி வச்சுக்கிடுவோங்க. நல்லா கொதிச்சு பாருங்கள், கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க அந்த மீன் குழம்பு. அப்போந்தான் மீன் சேர்க்கணும். பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அயில மீனை சேர்த்துக்கிடுவோங்க. என்ன மீன்னாலும் இதில் சேர்க்கலாம், ரொம்ப ருசியாக இருக்குங்க இந்த மீன் குழம்பு. இப்போ வந்து நான் அயில மீன் சேர்த்துக்கிட்டேன். நல்லா சேர்த்துட்டு தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. அந்த தீயை குறைச்சிலே மீன் நல்லா வெந்து வரணும். பாருங்கள், இப்போ மீன் வந்து நல்லா கிளறி விட்டுக்குவோம். இப்போ வந்து நல்லா பச்சை கருவேப்பிலை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கிடுவோங்க.
அங்கே சேர்த்துட்டு அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடி ஆயிரும். பாருங்கள், சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், அம்புட்டு ருசியாக இருக்குங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.